இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। இது ଏଇଟା ନା ପନିର ଗ୍ରେଭି ନା ଅପାର ଝିଅ ଖୁସି କରୁଛନ୍ତି। ନାଇଟ୍ ଆମ ସମସ୍ତଙ୍କୁ ଟିକେ ରେଷ୍ଟ ଦେଖି ଖୁସି କରୁଛନ୍ତି ରୋଟି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ପନିର ଗ୍ରେଭି। இது வந்து ஊரில் பன்னீர் பாருங்கள் எப்படி இருக்கு, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான பன்னீர். இது பண்ணுறது வந்து நான் இல்லை, எங்கள் நாத்தனாரோட பொண்ணு குஷி பண்ணுறா. அவள் ரொம்ப நல்லா குக்கிங் பண்ணுவாள். நைட் வந்து பன்னீர் வந்து சரி அவ ஸ்டைலில் பண்ணி கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொட்டிக்கு வந்து சைட் டிஷ்ஷாக பன்னீர் கிரேவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஊரில் வந்து பன்னீர் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது ஒரு கிலோ பன்னீர் வந்து ஷேப் வந்து அந்த கட் பண்ணி வச்சுட்டு பாக்கெட் பேக் பண்ணுறது அப்படியெல்லாம் இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. அவள் வந்துட்டு ஆல்ரெடி மசாலா வந்துட்டு முந்திரி பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் கடாயில் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு அது பட்டரில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதை நல்லா வேக வச்சுருக்கா. அதை பேஸ்ட் பண்ணி தான் கிரேவி பண்ண போகிறா அவளோட ஸ்டைலில். இது பன்னீர் வந்து அந்த வேகும் போதே வந்து பன்னீர் வந்து சைட் பை சைட் கட் பண்ணி வச்சுருக்கா. ଖୁସି ନା ଆଉ ସେ ମସାଲା କାଜୁ ଆମ ଓଡ଼ିଆର କେମିତି ତରକାରୀ କରିବ ନା ସେ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ କରିବ। ସେ ସବୁ କାଜୁ ଟମାଟର ସବ ନା ଟିକେ ବଟର ପକେଇକି ପାଣି ଟିକେ ପକେଇକି ସବୁ ଭଲ ସିଝିବା ପାଇଁ ରଖୁଛନ୍ତି। ସାଇଡ଼୍ ବାଇ ସାଇଡ଼୍ ପନିର ସବୁ କଟ୍ କରୁଛନ୍ତି। ସେ ବଢ଼ିଆ ରୋଟି ବି କରିବ, ତରକାରୀ ସବୁ ଏତେ ବଢ଼ିଆ କରିବ। ସେ ଦେଖିବା ପାଇଁ ବି ତରକାରୀ ଦେଖିବା ପାଇଁ ବି ଏତେ ସୁନ୍ଦର ରହିବ। ଡେଇଲି ଆମ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ କେବେ କେବେ ନା ରୋଟି ତରକାରୀ ସବୁ ସେ ନିଜେ କରିଦେବ। ଭେଜିଟେବଲ୍ ସବୁ ଏତେ ବଢ଼ିଆ କଟ୍ କରିବ ଛୋଟ ଛୋଟ। ଆଉ ଆଜିକାଲି ପିଲାମାନଙ୍କୁ ଏସବୁ ରୋଷେଇ ବି ଶିଖି ଶିଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେଟା ଅଲରେଡ଼ି କିଏ ଫୋର୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ନିଜ ଇଣ୍ଟରେଷ୍ଟରେ ତା ଇଣ୍ଟରେଷ୍ଟରେ କରିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ବୋଲ ନା ମୋତେ କିଛି ଜାଣିନାହିଁ କହିବା ପାଇଁ ଏବେ ଫ୍ୟାସନ୍ ହୋଇଗଲା କୁକିଂରେ। ସେ ବେଶୀ ଜାଣୁଛି, କୁକିଂ ଭଲ କରିବ, ବଢ଼ିଆ ବିନା ପିଆଜର ବି ସବୁ ଜିନିଷ କରିବ। அவ எல்லாமே நல்லா பண்ணுவா। இந்த காலத்தில் இருக்கிற பசங்களுக்கு வந்து எனக்கு குக்கிங் பண்ண தெரியாது, அம்மாங்க வந்து எல்லாருமே வந்துட்டு என் பொண்ணுக்கு சமைக்கவே தெரியாது அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ஃபேஷனாக நினச்சின்னு இருக்காங்க. அது ஃபேஷன் இல்லை, நார்மல் பேசிக் நாலேஜ். அது குக்கிங்காவது தெரியணும். அப்பா வந்து பன்னீர் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்காக அக்கா வந்து நான் காலையில் உங்களுக்கு ஒரு வெஜிடபிள் காட்டினேன்ல க்ரீன் கலரில் கக்கடம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ப்ளஸ் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு அப்பாக்காக காரம் இல்லாமல் ரொட்டிக்காக அக்கா பண்ணின்னு இருக்காங்க. நைட்டு வந்து இங்கே நைட்லேயும் ஃபுல்லாக வேர்வை தான், பயங்கர வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. இருந்தாலும் குக்கிங் வந்து அது சாப்பிடாம இருக்க முடியாதுல்ல, சாப்பாடு பண்ணி தான் ஆகணும். அவள் செய்யும் போதே பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஃபுல்லாக ஸ்வெட்டிங் ஆகிட்டு இருக்கும். பன்னீரை வந்து லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணியிருக்கா. அந்த எண்ணெயிலே வந்துட்டு மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கால, கொஞ்சமாக ஜீரா போட்டுட்டு கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கா, கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா போட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து மிக்ஸ் பண்ண போகிறா.
இது எல்லாரும் பன்னீர் வந்து ஒரே மாதிரி பண்ண மாட்டாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி குஷி பண்ண ஸ்டைல் இது, அதனால தான் நான் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிரேவி ஃபுல்லாக போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கிரேவி ஃபுல்லாக நல்லா கொதிச்சு எண்ணெய் வெளியே வர வரைக்கும் அவள் அப்படியே சிம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணியிருப்பாள். அந்த சைட் பை சைடு வந்து பன்னீர் வந்து ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. அப்பா வந்து மாமனார் வந்து எப்போவுமே நைட்டில் ரொட்டி தான் சாப்பிடுவாங்க. ரொட்டின்னா எண்ணெய்லாம் போடாதது, ஃபுல்கா மாதிரி இருக்கிறது தான். அவள் வந்து ரொம்ப சால்ட்டு கம்மியாக தான் பண்ணுவாள். ஏன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் பிபி இருக்கிறதால அவளுக்கு அதுவே பழக்கமாயிடுச்சு. பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு உப்பு தண்ணியில் கொஞ்சமாக சால்ட் போட்டுட்டு அதில் ஃப்ரை பண்ண பன்னீர் போட்டு வச்சா நீங்கள் வந்து சாஃப்டாகவே இருக்கும். அவள் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கா. கரெக்டாக அந்த இதுவே கிரேவியில் எல்லா பன்னீரும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பன்னீர் ஃபுல்லாக நல்லா வேக வச்சுட்டோன்னே அந்த பன்னீர் வந்து ரொம்ப கொதிக்கவும் வைக்கும். நான் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணியிருக்கேன், நல்லா ரெடி ஆயிடுச்சு. பன்னீர் கிரேவியும் ரொட்டியும் வந்து நைட் நாங்கள் சாப்பிட்டோம். இது காலையில் வந்து நான் என்னோடய பர்சனலாக ஒரு ஒர்க்குன்றதுக்கெல்லாம் ஆதார் கார்டு சேஞ்ச் பண்ணணுன்றதுக்காக நான் போயிட்டுருந்தேன். அக்கா வந்துட்டு ஃபுல்லாகவே அவங்க மட்டுமே வெயில் இன்னைக்கு பயங்கர ஜாஸ்தியாக இருந்தது காலையிலேருந்து. அவங்க வந்து வெங்காயம் பூண்டு இன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க டியூஸ்டே ரெண்டு அக்காவும். நான் அப்பா அம்மா நாங்கள்லாம் சாப்பிடுவோன்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. இங்கே எங்கள் வீட்டு அங்கே தோட்டத்தில் இருக்க கத்திரிக்காய் இது, அதை கட் பண்ணிவிட்டு உப்பு மிளகாத்தூள் மட்டும் மஞ்சத்தூள் போட்டுட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணவே செம்மையாக இருக்கும். இன்றைக்கும் நாங்கள் பொக்கால பரத்தை தான் சாப்பிடுவோம். சாப்பாட்டில் தண்ணி அந்த சாப்பாட்டில் தண்ணி ஊற்றுறதுக்கு சைட் டிஷ் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் தான் ஒரு மூணு நாலு ஐட்டம் அதை மாதிரி பண்ணிவிடுவாங்க. பொடலங்காய் ஃப்ரை ப்ளஸ் கத்திரிக்காய் வெண்டைக்காயெல்லாம் வந்து தவாவில் வச்சு அப்படியே அப்பாக்காக ஃப்ரை பண்ணது. இதுதான் எங்களோட சாப்பாடு இன்றைக்கி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଆଜି ବି ଆମ ପଖାଳ ଖାଇବା ପାଇଁ ଯାଉଛି। ପଖାଳର ସାଇଡ୍ ଡିଶ୍ ଜିନିଷ ଏଇଟା। Thank you.